மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் எங்கள் வீட்டில் இருக்க புக்ஸை போடுறேன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய புக்ஸை வந்து இருக்குது. அதனால் கிடைக்கிற புக்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து போடுறேன். இதெல்லாம் புக்ஸு அந்த இதுலேயும் கிடைக்கிது. இதெல்லாம் ரொம்ப கம்மி விலை தான். நீங்கள் வாங்கி படிங்க. இங்கே பாருங்கள், இந்த புக்ஸு விரத முறைகள், லக்னங்களில் ஜோதிட புக்கும் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், சூக்தமாலா, அபிராமி அந்தாதி நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அனுமன் சாலிசா, இது வந்து தசமகா வித்யை. இதனால் வந்து நீங்கள் நிறைய புக்ஸ் இருக்குது. நான் ரெண்டு ரெண்டாக போட்டேன்னாக்கா இன்னும் ஒரு வருஷம் ஆகிடும் எங்கள் வீட்டில் இருக்க புக்குக்கு. அதனால் வந்து இன்னும் பரத்வாஜர் சுவாமிகள் எழுதின புக்கெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் நான் வந்து தினமும் கிடைக்கிற புக்கை போடுறேன். இதெல்லாம் ரொம்ப கம்மி ரேட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை எல்லாம் நீங்கள் வாங்கி படிங்க, வீட்டில் வைங்க. கற்பூர தீபாரணை, தூப தீபாரணை காட்டுங்க. ஆடி 18 ஆடிப்பெருக்கு வரப்போகுது. அதனால் இதெல்லாம் புக்ஸ் எல்லாம் படிங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.